ஆ ஆ ஆ ஆ நாதா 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 நாதா. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. அல் இமாமுல் ஹாஃபில் அபூ அப்தில்லா முஹம்மது இப்னு இஸ்மாயில் ரஹிமஹுமுல்லா உயர் அல் ஹதீஸை அழகாக பேணும் புகாரி இமாம் என்று எங்கும் மணக்கும். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. ஹிஜ்ரியின் ஆண்டு 194 ஷவ்வாலில் பிறந்த மேன்மையோங்கும் நாதா, அரபியாக அல்ல அஜமியாய் மலர்ந்த மத்தியாசியாவின் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. குழந்தையிலே அன்றி மாமன்னவர்கள் கண் பார்வை இழந்த நிலை கண்டதாலே கண்ணீர் சிந்தியே ஏகனை தினமிறைஞ்சி துஆ கேட்டு வந்த அன்னையின் கனாவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றினார்கள். வல்லோன் அருள் புரிந்த நற்செய்தியை சொன்னார்கள். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. அகப்பார்வையோடும் புறப்பார்வையோடும் அறிவின் கூர்மையோடும் அதிஞாபகத்திறனோடும் தந்தையை இழந்தாலும் தாயின் நிழலிலே வளர்ந்தார்கள் வல்லவன் பேரருள் மழையிலே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. 10 வயது பருவத்தில் இமாம் அன்னவர்கள் இறை மாமறையோடு ஹதீஸ்கள் பல நூறு முறையாக சீராய் மனனம் செய்தார்கள். ஷரீஆவின் ஞானத்திலும் தேர்ந்தார்கள். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. அன்பு அன்னையோடும் சகோதரரோடும் 16ஆம் வயதிலே ஹஜ்ஜு கடமை செய்து நாதர் மட்டும் புனித மக்கா நகரில் தங்கினார்கள். ஹதீஸ் காக்கும் பெரும் பணியினை முன்னெடுத்தார்கள். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. பசி தாகம் தூக்கம் பாராமலன்று இமாம் அன்னவர்கள் செய்த பெரும் தொண்டு ஷாம் மிஸ்ர் போல் பல நாடுகள் சென்று தூய ஹதீஸ் தேடி வாழ்வை அர்ப்பணித்தார்கள். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. 16 ஆண்டுகள் பல லட்சம் ஹதீஸ்கள் சேகரித்ததோடு மனனமும் செய்து ஸஹீஹுல் புகாரியின் பதிவில் தந்தவைகள் 7275. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. மாமரை கடுத்து ஆதாரமாக தீனுலகம் ஏற்ற சிறப்பாம் கிரந்தம் மகிமை மாண்பு ஓங்கும் ஸஹீஹுல் புகாரி கேடயமாய் மின்னிடும் பெரும் பொக்கிஷம். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. பெரும் போர் புரிந்து சவால்களை வென்று இறுதி நாள் வரையில் தூய்மையோடு காக்க ஸஹீஹுல் புகாரியை ஓதும் அதிகாரம் தந்தார். அனந்திரம் தொடர்ந்திட வழியமைத்தும் தந்தார். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. அனந்திர வழியிலே அப்துர் ரஹ்மான் அல் அஹ்தல் மௌலானா அன்னோர் எம் இலங்கை வந்தார். இமாமு சைலான் ஷெய்க் முஸ்தபா நாதரின் பொற்கரம் வழங்கிய நறுமணங்கமழுதே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. வேர்விலை புகாரி தக்கியாவில் நிகழ்ந்திடும் ஸஹீஹுல் புகாரி மஜ்லிஸின் பொருட்டாலும் அந்த மஜ்லிஸ் தந்த நாதர்கள் பொருட்டாலும் கவலைகள் நீங்கிட அருள் புரிவாயா அல்லாஹ். புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. புகாராவில் பூத்த புகழ் தீனின் பூவே, கமழ்கின்ற காற்றே அருள் ஞானத்தேனே. நாதா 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 நாதா.